Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். மிளகுத்தூள், சோம்புத்தூள், இந்த ப்ரான் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், உப்புத்தூள், கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு மணி நேரமாக. அப்புறம் வந்து ஆனியன் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா. ஏன்னா இதுலேயும் மசாலாவை போட்டிருக்கோம், பச்சை மிளகா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பெப்பரும் போட்டிருக்கோம், மசாலாவும் தடவிருக்கோம். இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ ஒவ்வொன்றா வந்து நம்ம இதை இது இந்த மாதிரி தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதை மொதல் நம்ம லைட்டாக முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒன்று ஒன்றா போட்டு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் போட்டோம், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே இருக்கட்டும். அதுலேயே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை அப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா அந்த ப்ரானோட நல்லா மெல்ட் ஆகி அந்த கண்ணாடி பதத்துக்கு அந்த வெங்காயம் வரணும். இப்போ நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா நான் ஏற்கனவே கொஞ்சோண்டு உப்பு நான் ஏற்கனவே வந்து ப்ரானில் வந்து உப்பு மசாலாலாம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்துக்குரிய மசாலா மட்டும் போட்டுக்கலாம். அதோட இந்த மிளகுத்தூள், சோம்புத்தூளும், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஜீரகத்தூளும் போடுங்க. ஏன்னா அப்போ போட்டால் தான் செமிக்கும் நல்லா. இது வந்து வாய்வு, கொஞ்சம் ஜீரகத்தூள்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து நல்லாயிருக்கு. கொஞ்சம் வெங்காயம் ரொம்பையும் கருக விடாமல் வதக்குங்க, ஏன்னா அந்த இறாலோட அந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேறு எது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வேறு இதில் மாற்றியாச்சு. நல்லாயிருக்கா? எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தோட பச்சை மிளகாவோட மிளகு ஜீரகம் சோம்போட வாசனை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். kadai pepper fry செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் ஃபீட்பேக் கொடுங்க. நீங்கள் சொ நீங்கள் தர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னமும் ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.